Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து பாலக்கீரை வச்சு ஒரு சூப்பரான thokku recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்போதும் கீரை கூட்டு பொரியல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்து கூட இந்த கீரை தொக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இப்போ சூப்பரான thokku recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாலக்கீரை பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ரெண்டு கட்டு மீடியம் சைஸு பாலக்கீரை எடுத்திருக்கேங்க. ஸோ இதை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிக்கலாம். எப்போதுமே கீரையை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கழுவிக்கோங்க. கட் பண்ணிட்டு கழுவும் பொழுது அதில் உள்ள சத்துக்கள்லாம் தண்ணியிலே போயிடுங்க. நான் இப்போது எல்லா பாலக்கீரையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விட்ருங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு வரமிளகாயை இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கடுகு உளுந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல்ல தட்டி போட்டுக்கோங்க. அந்த கீரை தொக்குக்கு ரொம்பவே வாசமாக இருக்குங்க. இந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, லாஸ்ட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பாலக்கீரையை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாலக்கீரையை நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கீரை வந்து நல்லாவே வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை லெமன் அளவுக்கு புளிக்கரைசலை ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த கீரைக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்கங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான பாலக்கீரை தொக்கு செம்மையாக ரெடி ஆகிடுங்க. இது வந்து த்ரீ டேஸ் ஆனாலும் வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்துக்கு கூட இந்த பாலக்கீரை தொக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. பாலக்கீரையில் புளி ஊற்றிருக்கிறதுனால உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சூப்பராக சாப்பிட்லாம். நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு டேஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.